தாயே எந்தன் மகளாய் மாற. அத்தியாயம் 7. இப்பொழுது அவளும் ராக்ஷிதா மட்டுமே இருந்தனர். கணவனின் புகைப்படத்தில் அருகில் அமர்ந்து அழுதவள்தான் நேரம் காலம் தெரியாமல் அழுது கொண்டே இருந்தாள். 5 வயதான ராக்ஷிகாவுக்கு நடப்பது எதுவும் புரியவில்லை. புரிந்து கொள்ளும் அளவிற்கு வயதும் இல்லை. ஒன்றே ஒன்று மட்டும் தெரிந்தது, இனி அப்பா வரமாட்டார், அவர் எங்கோ தூரமாக ஊருக்கு சென்று விட்டார் என தினமும் தந்தை சொல்லும் மந்திரங்கள் அவள் காதுக்குள் தற்பொழுது ஒலித்தது. அம்மோ, உன் அம்மா ஒரு குழந்தை மாதிரி, அவளுக்கு நான், நீ, இந்த வீடு, இதை தவிர எதுவும் தெரியாது. அப்பா இல்லாமல் இருக்கும்போது நீதான் அவளுக்கு அம்மாவாய் மாறி பார்த்துக்கணும். அப்பா வேலையில் இருந்து வர நேரமானா ஊருக்கு எங்கேயாவது போயிட்டேன்னா அம்மா ஒழுங்கா சாப்பிடக்கூட மாட்டா. அப்போ நீ தான் அவளை சாப்பிட வைக்கணும், தூங்க வைக்கணும், சமத்து பொண்ணா இருந்து அவளை பார்த்துக்கணும் என என்றோ தந்தை சொன்னது அவளது ஞாபக அடுக்கில் தற்பொழுது வலம் வந்தது. 2 நாளிற்கு மேல் ஆகிவிட்டது. தாய் ஆகாரம் உண்டு, தண்ணீர் கூட நாவில் படவில்லை. சதா சர்வ காலமும் தந்தை புகைப்படத்தின் அருகில் அமர்ந்து அழுது கொண்டே இருக்கிறார். தந்தை சொல்லிவிட்டு சென்றதை எப்படியும் செய்ய வேண்டும் என்ற உத்வேகம் அந்த 5 வயது சிறுமிக்கு பிறந்தது. கூடவே தந்தையின் ஆசிர்வாதமும் அவளுக்கு கிட்ட. மெல்ல தாயின் அருகில் சென்று அவரின் தோளை தொட மகளின் ஸ்பரிசத்தில் மெல்ல ராதா கலங்கிய விழிகளுடன் அவளை திரும்பி பார்க்க அவளோ, அம்மா ஏன் இப்படி அழுதுட்டே இருக்கீங்க? அப்பா இல்லைன்னா என்ன, நான் இருக்கேன் உங்களுக்கு என மகள் கூறிய அடுத்த நொடி அவளை இழுத்து அணைத்து கண்ணீரை சிந்தினாள் ராதா. அவளுக்கு அப்படி ஒரு துக்கம் தொண்டையை அடைத்தது. மெல்ல ராதாவை விட்டு விலகிய ராக்ஷிதா, அம்மா அழக்கூடாது என கண்ணை துடைத்துவிட்டு, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, சாப்பிட ஏதாவது செய்து கொடுங்கம்மா என மகள் கேட்டதும் தான் அவள் புத்திக்கே உரைத்தது. கணவனை இழந்த துக்கத்தில் மகளை கவனிக்க தவறிவிட்டேனே என தன்னையே நொந்து கொண்டாள். உடனே, அம்மாவை மன்னிச்சிடுடா, அப்பா நம்மளை தனியா தவிக்க விட்டுட்டு சாமி கிட்ட போயிட்டாருடா. இனி நான் என்ன செய்ய போறேன், எப்படி உன்னை வளர்க்க போறேன், அவர் இல்லாமல் எப்படி வாழ போறேன், எதுவுமே புரியலடா அம்மோ என துக்கத்தில் அழுது கரைந்தவள், அதனால் உன்னை கவனிக்க அம்மா மறந்துட்டேன்டா, ஒரு 5 நிமிஷம் இருடா, அம்மா சாப்பிட ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரேன் என வேக வேகமாக சமையலறைக்குள் சென்று இருப்பதை வைத்து கடகடவென்ற ஒரு சிற்றுண்டியை சமைத்து முடித்தாள். இதுதானே தாயுள்ளம். எத்தனை துக்கம் தன்னை அழுத்திய போதும் தான் பெற்ற மகவு பசி என்று கூறிவிட்டால் போதுமே, துக்கத்தை தள்ளி வைத்துவிட்டு துள்ளி ஓடி பசியை போக்க முயற்சிக்குமே. மளமளவென்று செய்து எடுத்துக்கொண்டு ராக்ஷிதாவின் அருகில் வந்து அமர்ந்து அவளுக்கு ஒரு வாய் ஊட்ட அவளோ அதை வாங்காமல் தட்டில் உள்ளதிலிருந்து ஒரு வாய் எடுத்து ராதாவின் வாய் அருகே கொண்டு போனாள். ராதாவோ அவளை நோக்கி திகைத்து விழிக்க ராக்ஷிதாவோ, முதலில் நீங்க சாப்பிடுங்கம்மா, 2 நாளா நீங்க எதுவுமே சாப்பிடல. அப்பா சொல்லியிருக்கார், அவர் இல்லாத சமயத்தில் நான் தான் உங்களை பார்த்துக்கணும்னு. சாப்பிடுங்க. அவள் வாயில் திணிக்க ராதா என்ன மாதிரி உணர்கிறாள் என்பது அவளுக்கே தெரியவில்லை. தான் அவளின் தாயாக இருந்து செய்ய நினைத்ததை மகள் தனக்கு தாயாய் மாறி நின்று செய்கிறாளே என அவள் அடைந்த பூரிப்பிற்கு அளவே இல்லை. கணவன் இல்லை என்றாலும் மகள் இருக்கிறாள் தனக்கு என்ற புதிய நம்பிக்கை பிறந்தது அவளுக்கு. கணவன் சொல்லி சென்ற ஒவ்வொன்றும் இப்பொழுது அவள் காதுகளில் அழுத்தமாக ஒலித்தது. மகளை இந்த சமூகம் பாராட்டும், ஒரு நல்ல மனிதராய் வளர்க்க வேண்டும் என்ற புதிய உத்வேகம் பிறந்தது. இனி மகளுக்காக வாழ்வதே தன் லட்சியம் என முடிவெடுத்தவள் ராக்ஷிதா ஊட்டிய உணவை மகிழ்ச்சியுடன் உண்டாள். அவளுக்கும் ராதா உணவை ஊட்ட இருவரும் மாறி மாறி உணவை ஊட்டி ஒருவர் ஊட்டியதில் மற்றொருவர் மகிழ்ச்சிக்கான அங்கே அழகாய் உருவானது தாயே மகளாய் மாறிய உன்னத நிகழ்வு. அதன் பின்னான அவர்களின் வாழ்வு தாய் மகள் மட்டுமே இருக்கும் சின்னஞ்சிறிய கூடாக அன்பு பாசம் மட்டுமே நிறைந்த இடமாக மாறியது. கணவனின் இழப்பின் வலி எப்பொழுதும் கொண்டுதான் வாழ்ந்தாள் ராதா. இருப்பினும் மகளின் முழு பொறுப்பு தன்னுடையது என்ற உத்வேகம் அத்தனையும் தாண்டி சிந்திக்க தூண்ட தனக்கு தெரிந்த தையல் தொழிலை கையில் எடுத்தாள். அக்கம் பக்கம் உள்ளவர்களின் துணிகளை தேய்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வரும் வருமானத்தை வைத்து வாழ ஆரம்பித்தாள். கணவன் ஏற்கனவே சம்பாதித்து வங்கியில் சேர்த்து வைத்த தொகையை வைத்து ராக்ஷிதாவை நல்ல பள்ளியில் கல்வி கற்க சேர்த்து விட்டாள். கிடைக்கும் வருமானம் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு போதுமானதாக இருந்தது. இருப்பினும் மகள் மேற்படிப்பிற்கு செல்ல செல்ல அவளின் கல்விக்கு இன்னும் அதிகமாக பணம் தேவைப்படும் என்ற யோசனையில் அவளின் தையல் கலையிலேயே புதுவிதமான வடிவமைப்புகளை அவளே அவள் தன் கையால் செய்ய அது அதிக வரவேற்பை பெற்றது. முடிந்த மட்டில் தனக்கு தெரிந்ததை செய்ய அதன் மூலம் நல்ல வருமானம் கிட்டியது. பாதியை தற்பொழுதைய செலவிற்கு எடுத்துக்கொண்டவள் மீதியை ராக்ஷிதாவின் எதிர்காலத்திற்கே சேமித்து வைத்தாள். ராக்ஷிதாவும் தாயின் உழைப்பிற்கும் உணர்விற்கும் மதிப்பளித்து நன்கு படித்தாள். யாருக்கு யார் மகள் என்று பல சமயம் பார்ப்பவரை சந்தேகம் கொள்ளும் வகையில் இருக்கும் இருவரின் பிணைப்பு. தினமும் ராக்ஷிதா ஒரு வேளை எனினும் தாய்க்கு உணவூட்டி விட்டு விடுவாள். அன்று அவள் தந்தை இறந்த பின் ஆரம்பித்த இந்த பழக்கம் இன்னமும் மாறாமல் போய்கொண்டுதான் இருக்கிறது. அதேபோல் தாயை எவராவது யாராவது மனம் கஷ்டப்படும்படி பேசிவிட்டால் போதும், அன்று அவள் அவர்களிடம் பெரிய ருத்ர தாண்டவமே ஆடிவிடுவாள். கணவனை இழந்த பெண் என்றால் இன்னமும் சிலர் அவர்களை ஒதுக்கி வைத்துதான் வாழ்கின்றனர். பொதுவாக சுபகாரியங்கள் நடக்கும் இடங்களில் அவர்கள் இருக்கக்கூடாது. சுபகாரியத்திற்கு அவர்களிடமிருந்து எந்த பொருளும் வாங்கக்கூடாது, அது கெட்ட சகுனம், நல்லது நடக்காது என்ற எண்ணம் இன்னமும் பலர் மனதில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ராதா மட்டும் என்ன விதிவிலக்கா? அவளுக்கும் இதுபோல் சம்பவங்கள் நடக்கத்தான் செய்கிறது. ராக்ஷிதாவிற்கு 12 வயது இருக்கும் பொழுது ராதாவிடம் தொடர்ச்சியாக துணி தைக்கும் பெண்ணொருத்தி தனக்கு திருமணம் நடைபெற உள்ளது, அதற்கு நல்ல வடிவமைப்பு வைத்து தேய்த்து தருமாறு அவளிடம் கொடுத்தாள். அவளும் தனக்கு தெரிந்த வடிவமைப்பில் சிறந்த முறையில் தேய்த்து கொடுக்கும் நேரம் அப்பெண்ணின் தாயார் அங்கு பிரவேசித்து அந்த பெண்ணை நோக்கி, ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவிருக்கா? அவளே விதவ, அல்ப ஆயுசில் புருஷனை பறி கொடுத்தவ, அவகிட்ட போய் கல்யாணத்திற்கு துணி தைக்க வந்திருக்க, அந்த தரித்திரம் உனக்கும் ஒட்டி கொண்டு கஷ்டப்பட போறியா என வார்த்தைகளை விஷமாய் கக்க ராதா மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டாள். காலத்திற்கும் அழியாத பட்டம் இது. வெந்த புண்ணில் மேலும் மேலும் வேலை பாய்ச்சி கொண்டிருக்கின்றனரே என அவளுக்கு மிகவும் வேதனையாக இருந்தது. பழக்கப்பட்ட ஒன்றுதானே என கொஞ்சம் கொஞ்சமாய் அவள் மனதை தேற்றிக் கொண்டிருந்த சமயம் ராக்ஷிதா அந்த பெண்ணிடம் இருந்து துணிகளை வாங்கி அதை துண்டு துண்டாக கிழித்து எறிந்து விட்டாள். சடுதி நேரத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அதிர்ந்து போய்விட்டனர் ராதாவும் அந்த இரு பெண்களும். முதலில் சுய நினைவுக்கு வந்த ராதா, அம்மோ என்ன இது, ஏன் இப்படி பண்ண என கோபமாய் கேட்க அவளோ, அம்மா அவங்க தானே சொன்னாங்க நீ தைச்சது நல்ல காரியத்திற்கு போடக்கூடாதுன்னு, அப்புறம் அவங்களுக்கு எதுக்கு நீங்க தைத்த துணி, அதான் கிழிச்சு போட்டுட்டேன். நியாயமா பார்த்தா உன்னை தப்பா பேசின அந்த வாயை தான் கிழிச்சிருக்கணும், போனா போதுன்னு துணியை மட்டும் கிழிச்சிருக்கேன் என நிறுத்தி நிதானமாக அவர்களை நோக்கி பேசிய வார்த்தைகளில் அனல் தெரித்தது. ராதா மகிழ்ச்சியும் கண்ணீருமாய் அப்படியே உறைந்து போய்விட்டாள். ஒவ்வொரு தருணத்திலும் மகள் தன்னை காத்து வருகின்றாளே என்ற பூரிப்பு அவளிடம் நிறைந்து வழிந்தது. அந்த இரு பெண்களும் இவளின் இந்த ரௌத்திரத்தில் அங்கிருந்து ஓட்டமும் நடையுமாக சென்று விட்டனர். இதேபோல் பல்வேறு சமயங்களில் மகளே தாயாய் மாறி தன் தாயை காத்ததுண்டு. அத்தியாயம் 8. ராக்ஷிதாவின் 13வது வயதில் அவள் பூப்படைய இருக்கும் சொந்த பந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எனவே தன் பிறந்த வீடு, கண்ணனின் பிறந்த வீட்டினர் அனைவருக்கும் இந்த செய்தியை தெரியப்படுத்தினாள் ராதா. இடைப்பட்ட காலத்தில் ராதாவின் பெற்றோரான கணேசன், மல்லிகா, கண்ணனின் தந்தையான வாசுதேவன் வயது முதிர்ச்சி காரணமாக ஒருவர் பின் ஒருவராக இறைவனடி சேர்ந்திருந்தனர். அவர்களின் இறுதி சடங்கிற்கு கூட ராதா யாரோ ஒருவர் போல் சென்றுவிட்டு முடிந்ததும் உடனே தன் வீடு வந்து சேர்ந்து விட்டாள். சொன்ன சொல் போல் ஒரு வாய் தண்ணீர் கூட அவள் யார் வீட்டிலும் குடிக்கவில்லை. பல வருடங்கள் கழித்து மீண்டும் அனைவரின் வீட்டுக்கும் சென்று மகள் பூப்படைந்த விஷயத்தை கூறிவிட்டு உடனே வந்துவிட்டாள். அவளின் அழைப்பை ஏற்று ராதாவின் அண்ணன் சங்கர் தன் குடும்பத்துடன் வந்திருந்தார். அதேபோல் கண்ணனின் தாய் மல்லிகாவும் அவனின் அண்ணன் விக்னேஷ் குடும்பமும் வருகை புரிந்தனர். அக்கம்பக்கம் உள்ளவர்கள் ஒரு சில பேர் மட்டும் வந்திருக்க ராக்ஷிதாவின் சடங்கு ஆரம்பமானது. ராதா ஒரு ஓரமாக நின்று மகளின் சடங்கை கண்குளிர பார்த்து கொண்டிருந்தாள். பெரியவர்கள் அனைவரும் நலங்கு வைத்து முடிக்க ராக்ஷிதா தன் அன்னையை நோக்கி, நீங்களும் வந்து வைங்கம்மா என கூற, கண்ணனின் தாயாரோ இதுதான் தருணம், பட்ட அவமானத்திற்கு பதிலடி கொடுக்கும் நேரம் என கணக்கிட்டு ராக்ஷிதாவை நோக்கி, அடியே கூறு கெட்டவளே, அவ எப்படிடி உனக்கு நலங்கு வைப்பா? அவளே ஒரு முண்டச்சி, நீ இப்போதான் பூத்து இருக்கிற பூ, அவ உனக்கு வச்சா கருகி போயிட மாட்ட. சொல்றது கேட்டுட்டு அமைதியா உட்கார், யார் வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும் என அவர் வார்த்தைகளால் வஞ்சம் தீர்த்து கொள்ள அவ்வளவுதான் ராக்ஷிதாவிற்கு கோபம் பொத்து கொண்டு வந்துவிட்டது. அவர் பேசிய வார்த்தைகளால் கலங்கிய விழிகளோடு நின்றிருக்கும் ராதாவை நோக்கி சென்றவள், ஏமா இந்த உலகத்திலேயே நான் எப்பவும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஜீவன் நீங்க தான். நீங்க வைக்காம கண்டவங்க எல்லாம் வைக்கிறாங்க. வாங்கம்மா வந்து நலங்கு வைங்க, இல்ல எனக்கு இந்த சடங்கே வேண்டாம் என தனது ஆதங்கத்தை தாயிடம் கொட்ட ராதாவிற்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. ஆயிரம் சமாதானம் சொன்னாலும் அவள் வாழ்க்கையை இழந்தவள். மகள் தற்பொழுதுதான் பூத்திருக்கும் இளம் குருத்து தான் சடங்கு செய்ய போய் அவளுக்கு ஏதாவது நடந்து விடுமோ என்ற அச்சம் அவளுக்கு இருக்கத்தான் செய்தது. கண்ணனின் தாயாருக்கு ராக்ஷிதாவின் பேச்சு சுத்தமாக பிடிக்கவில்லை. தான் ஒன்று சொல்ல இவள் மறுத்து வேறு பேசுகிறாளா என்று ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. இருந்தும் சுற்றியிருந்த அக்கம் பக்கத்தினர் அனைவரும் ராக்ஷிதாவை சிலாகித்து பேசினர். பெற்றால் இவளை போல்தான் மகளை பெற வேண்டும். தாயிற்கு ஒன்று என்றால் எப்படி கொந்தளித்து விடுகிறாள். சின்ன பெண்ணாக இருந்தாலும் எந்த இடத்திலும் தாயை விட்டு கொடுக்காமல் அனைவரையும் எதிர்த்து பேசும் துணிவு ரொம்பவே பாராட்டத்தக்கது என ஒவ்வொருவராக அவளை பெருமையாக பேச ராதாவிற்கு மனம் குளிர்ந்து போனது. அனைவரும், ராதா அதான் குழந்தை இவ்வளவு ஆசைப்படுறாள, நலங்குவே, பெத்தவளை விட நல்லா இருக்கணும்னு வாழ்த்த யார் இருக்கா என கூட்டத்தில் ஒரு பெண்மணி சொல்ல ராதாவும் மகிழ்வுடனே மகளுக்கு நலங்கு வைத்து ஆசிர்வாதம் செய்தாள். ராக்ஷிதாவை கட்டியணைத்து ஆனந்த கண்ணீர் உதிர்த்த ராதாவிற்கு கணவனை நினைத்து அத்துணை மகிழ்ச்சியாக இருந்தது. எத்தனை பெரிய சொந்தத்தை தனக்காக விட்டு சென்றிருக்கிறார் என அவள் மனம் அடைந்த பூரிப்பிற்கு அளவே இல்லை. இதையெல்லாம் பார்த்த கண்ணனின் சொந்தத்திற்கும் ராதாவின் சொந்தத்திற்கும் எரிச்சலாக இருந்தது. இருந்தும் வந்ததற்கு சாப்பிட்டு விட்டு கிளம்பிவிட்டனர். ஆனால் கண்ணனின் தாயாருக்கு மட்டும் இந்த ஆத்திரம் மட்டுப்படவே இல்லை. துணைக்கு யாரும் இல்லை, நான் ஒரு நாள் இருந்துவிட்டு மறுநாள் வருகிறேன் என்று சொல்ல அனைவரும் சரி என்று கூறிவிட்டனர். ராதாவும் அரை மனதாக சரி என்று கூறிவிட்டார். ராக்ஷிதா உறங்க சென்ற பின் அவர் ராதாவை அழைத்து பேசினார். ஏமா ராதா, சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ற? இந்த கிழிந்த துணியை தைச்சு கொடுக்கறதால என்ன பெரிய வருமானம் வந்துட போகுது என கேள்வி கேட்க அவளோ, நாங்க 2 பேர் தானே அத்தை, இந்த வருமானம் எங்களுக்கு போதுமானதாக இருக்கு. மாசம் மாசம் வர வருமானத்தில் அவளுக்குன்னு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா நகையும் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். பொம்பளை பிள்ளை வேற, இப்போ இருந்தே சேர்த்து வச்சாதானே நாளை பின்ன அவளுக்கு கல்யாணம் காட்சி பண்ணும்போது உதவியா இருக்கும், அதுக்கு தான் என வெள்ளந்தியாய் பதில் கூறினாள். அவரோ, அப்படியா, நான் கூட வேற வழியில் வருமானம் வருதோன்னு நினைச்சேன். சின்ன பொண்ணு கொஞ்சம் அழகா வேற இருக்க, அதான் என அவளை கேவலப்படுத்தி பேச முனைய அவர் சொல்லின் அர்த்தம் புரிந்தவள், அத்த என அவர் கூறிய வார்த்தையின் வலியை தாங்க முடியாமல் கத்திவிட்டாள். அதுக்கில்லம்மா, நாட்டில் நடக்கிறது தானே சொல்றேன். எனக்கு உன்னை பத்தி தெரியும், பாக்குறவங்க தப்பா பேசிடக்கூடாதுல, அதான் என சமாளித்து பேசியவர் அவர் காதில் தொங்கிய ஜிமிக்கி கம்மலையும் காலில் அணிந்திருந்த கொலுசையும் பார்த்தவர், புருஷனே இல்ல, பொண்ணு வேறே பெரிய மனுஷி ஆயிட்டா, இன்னமும் சின்ன பொண்ணு மாதிரி காதில் ஜிமிக்கி காலில் கொலுசை போட்டுட்டு இருந்தா பாக்குறவங்க தப்பாதான் பேசுவாங்க. போ போய் முதலில் எல்லாத்தையும் கழட்டிட்டு கொஞ்சமாவது விதவை கோலத்தில் இருக்க பாரு, அப்போதான் பாக்குற ஆம்பளைங்க கூட தள்ளி நின்னு பேசுவாங்க. இது கூட தெரியாம பொண்ணை நல்லா இந்த வயசுலயே வாயடிக்க வளர்த்து வச்சிருக்க, என்னத்த சொல்ல என அவளை நன்கு காயப்படுத்தி விட்ட திருப்தியுடன் உறங்க சென்றார். அவளுக்கு தான் அந்த இரவு தூங்காத இரவாய் போய்விட்டது. எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிவிட்டார். அவருக்கு போய் நான் துரோகம் நினைப்பேனா? என்னவெல்லாம் கூறிவிட்டார். எத்தனை தான் காலம் மாறினாலும் இவர்களின் மனம் மட்டும் மாறவே மாறாது என வேதனைப்பட்டவள் மெதுவாக தன் காதில் அணிந்திருந்த ஜிமிக்கியை கழற்றி கையில் வைத்து கொண்டு பார்க்க அதை அணிந்து கொண்ட தருணம் அவள் முன் நிழலாடியது. முதன் முதலில் திருமணம் முடிந்தவுடன் கண்ணன் வாங்கி கொடுத்த காதல் பரிசு அதை ஆசை ஆசையாக வாங்கி வந்து கொடுத்ததை அவள் அணிந்து கொண்டு அவனிடம் காட்ட அதை சுண்டிவிட்டு அது ஆடும் அழகை அந்த இரவு முழுவதும் ரசித்து கொண்டே இருந்த கதையை அந்த கம்மல் கூட சொல்லும். அவன் சுண்டும் போது எழும் சத்தமும் அதனால் ஜிமிக்கி ஆடும் நடனமும் சொல்லும் அவர்களின் காதலின் அழகை. அதை நினைத்து பார்த்தவளின் கண்கள் கரகரவென கண்ணீரை பொழிந்தது. அடுத்து காலில் இருந்து அவள் கொலுசை கழற்றினாள். அதுவும் அவன் பரிசளித்ததுதான். அதிக சத்தமில்லாத மெல்லிய குழலோசை போலிருக்கும் அந்த கொலுசின் ஓசைக்கு அவன் அடிமை. கணவனின் அடையாளங்களை தான் தனக்கு சொந்தமில்லை என்று எடுத்துக்கொண்டார்கள். அவன் நினைவாக இருந்ததையும் தன்னிடம் இருந்து பிரித்து விட்டார்களே என்று எண்ணி எண்ணி அழுதவளின் கண்ணீர் விடிந்த பின்னரும் நீடித்தது. காலையில் எழுந்த ராக்ஷிதாவிற்கு தாயின் முகத்தில் தெரிந்த சோகம் அவளை யோசிக்க வைத்தது. நிச்சயம் தாயை கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக புரிந்தது. அதுவும் தன் பாட்டிதான் காரணம் என நிச்சயமாக நம்பினாள். தாயை வருத்தப்பட செய்தவர்கள் யாராயிருந்தாலும் சும்மாவா விடுவாள் அவள்? உடனே மல்லிகா நடந்து வரும் பாதையில் சோப்பு தண்ணீரை ஊற்றிவிட்டாள். அதில் கால் வைத்து அவள் பாட்டி வழுக்கி விழுந்து விட்டார். ராதாவோ பதறி, ஐயோ அத்தை பார்த்து வரக்கூடாது என கைத்தாங்களாக அழைத்து வந்து படுக்க வைத்து முதலுதவி செய்தாள். கணுக்கால் நன்கு வீக்கம் கொண்டு இருந்தது. மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதற்காக அவள் வாகனம் கூட்டி வர செல்ல ராக்ஷிதாவும் அவரும் மட்டுமே இருந்தனர். வலி பொறுக்க முடியாமல் அவர் அணத்தி கொண்டிருக்க அவர் அருகில் அமர்ந்த ராக்ஷிதா, என்ன பாட்டி ரொம்ப வலிக்குதா என கேட்க அவரோ, ஆமாண்டி வலி தாங்க முடியல, தண்ணீர் இருக்கிறத பார்க்காமல் கால் வச்சுட்டேன், எப்படி அங்க தண்ணீர் வந்ததுன்னே தெரியல என வலி பொறுக்க முடியாமல் அவர் புலம்பினார். அங்க தண்ணீர் ஊத்துனது நான் தான், அதுவும் சாதா தண்ணீர் இல்ல, சோப்பு தண்ணீர் என பொறுமையாக கூற அதிர்ந்து விட்டார் மல்லிகா. நீயா ஏன் இப்படி பண்ண, அடி பாவி, என் காலை உடைச்சிட்டியே என அவர் திட்ட ஆரம்பிக்க அவளோ, என் அம்மாவை அழ வச்சா பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினைச்சிங்களா, அதுக்கு தான் இப்படி பண்ணேன், சும்மா சும்மா என் அம்மாவை ஏதாவது சொல்லிட்டு அழ வச்சுட்டு இருந்தீங்க, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, பார்த்து இருந்துக்கங்க, அப்புறம் அடிக்கடி சோப்பு தண்ணீருக்கு வேலை வைக்க வேண்டியிருக்கும் என அவள் அவரை எச்சரிக்க அவரோ பயந்து போய்விட்டார். வயசான காலத்தில் இப்படி காலை உடைத்து கொண்டால் யாரும் தன்னை கவனிக்க மாட்டார்கள் என்பது அவருக்கு நன்கு தெரியும். மேலும் இந்த வலியை அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இங்கே இருந்தால் நம் வாய் சும்மா இருக்காது, ராதாவை ஏதாவது சொல்ல தோன்றும். அப்படி வாய் தவறி ஏதாவது சொல்லிவிட்டால் மீண்டும் கால் உடைவது உறுதி. அதற்கு முதலில் இங்கிருந்து கிளம்புவதுதான் சரி என முடிவெடுத்தார். ராதா அழைத்து வந்த வாகனத்தில் ஏறிக்கொண்டு தான் தன் மகன் வீட்டுக்கே செல்ல வேண்டும் என அடம் பிடித்தார். ராதாவிற்கோ ஒன்றுமே புரியவில்லை. மருத்துவமனை சென்று விட்டு செல்லலாம் என்று கூட கூறிவிட்டாள். ஆனால் அவரோ தான் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என மீண்டும் மீண்டும் கூறி அவள் பதிலையும் எதிர்பாராமல் சென்று விட்டார். அதன் பின் அவர் இங்கு வருவதே இல்லை. வயது முதிர்ச்சி காரணமாக அவரும் காலப்போக்கில் இறைவனடி சேர்ந்து விட்டார். ராக்ஷிதா எவ்வளவு வற்புறுத்தியும் ராதா அந்த ஜிமிக்கியையும் கொலுசையும் அணியவே மாட்டேன் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டாள். மாமியார் கூறுவது போல் வேறு யாராவது கூறிவிடுவார்களோ என்ற பயம் அவளுக்குண்டு. அதனால் காதில் சிறிய முத்து போன்ற கம்மல் மட்டும் அணிந்து கொண்டாளே தவிர வேறு எதையும் அணிந்து கொள்ள அவள் விருப்பப்படவில்லை. ஒரு கட்டத்திற்கு பின் ராக்ஷிதாவும் அவளை வற்புறுத்தவில்லை. அத்தியாயம் 9. காலங்கள் அதன் போக்கில் உருண்டோட ராதா கொஞ்சம் கொஞ்சமாக தொழிலில் முன்னேறி தனக்கென்று ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டாள். அதற்கு பக்கத்துணையாய் இருந்தது என்னவோ ராக்ஷிதா தான். தாயின் துணையில் கல்வியில் சிறந்து விளங்கியவள் ஓய்வு நேரத்தில் தாயின் தொழிலுக்கும் உதவி புரிந்தாள். அவளும் ஆடை வடிவமைப்பில் ஆர்வம் கொண்டு கல்லூரி பிரிவில் கூட அதே துறையை தான் தேர்ந்தெடுத்தாள். தாயிற்கு சில நேரங்களில் மகளாகவும் பல நேரங்களில் தாயாகவும் மாறி நின்றாள் ராக்ஷிதா. தாய் மகள் என்ற உறவு அதையும் தாண்டி தோழிகள் உறவு போல் வளர்ந்து நின்றது. ஒன்றாக அமர்ந்து உண்பது, ஒருவருக்கொருவர் உணவு ஊட்டுவது, நிறைய பேசுவது என அவர்கள் உலகத்தின் மகிழ்ச்சி வார்த்தைகளால் வடிக்க முடியாது.
பள்ளி படிப்பில் முதன்மை மதிப்பெண் பெற்றாள் ராக்ஷிதா. அனைவரும் மருத்துவம், பொறியியல் என பெரிய படிப்பை தேர்ந்தெடுக்க சொல்ல அவளோ முடியவே முடியாது, தான் தாயிற்கு துணையாக ஆடை வடிவமைப்பு துறையை தேர்ந்தெடுத்து அதில் தான் சிறந்து விளங்குவேன் என்று கூறிவிட அவளின் ஆசைக்கு என்று மறுப்பு தெரிவித்திருக்கிறாள் அந்த தாய். ராதாவும் அவள் விருப்பப்படியே ஆடை வடிவமைப்பு துறையில் சேர்த்துவிட முதல் நாள் கல்லூரி செல்ல ஆயத்தமாகி கண்ணனின் படம் முன் இருவரும் நின்று பிரார்த்தனை செய்தனர். ராதாவோ, எங்க நம்ம அம்மோ முதல் நாள் கல்லூரி போறா, அவளை ஆசிர்வாதம் பண்ணி அனுப்புங்க என அவள் வேண்டிக் கொள்ள ராக்ஷிதாவும், அப்பா நீங்க தான் என் கூடவே இருந்து எனக்கு வழிகாட்டணும் என வேண்டிக் கொண்டு, அப்புறம் அப்பா இன்னொரு விஷயம், அம்மா வர வர நான் சொல்ற பேச்சை கேட்கறதில்ல, அம்மா ரொம்பவும் கால் வலிக்குதுன்னு சொல்றாங்க, ஆனாலும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க, என்னன்னு நீங்களே கேளுங்க, என் கூட ஹாஸ்பிட்டல் வர சொல்லுங்க. கூடவே தந்தையிடம் தாயை பற்றி புகார் கூறினாள். ராதாவோ கணவனிடம் கூறிவிட்டாளே என பதறி கணவனிடம், அப்படியெல்லாம் இல்லைங்க, துணி அதிகமா தைக்கிறதுனால வலி எடுக்குது, தைலம் போட்டு தேய்ச்சா எல்லாம் சரியாயிடும் என கூற கணவன் புகைப்படமோ அவளை பார்த்து முறைப்பது போல் தோன்ற ஒரு பூ உதிர்ந்து அவள் புறம் விழுந்தது. கண்டிப்பா நீ மருத்துவமனை போய்தான் ஆகணும் என வற்புறுத்த அவளோ திரு திருவென முழித்து பூவை கையில் எடுக்க, ராக்ஷிதா அப்பா எப்பவும் என் சப்போர்ட் தான், ஒழுங்கா ஈவினிங் ரெடியா இருங்க, நான் சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் ஓடி வந்துடுறேன், ஹாஸ்பிட்டல் போலாம் என ராதாவிடம் கூறியவள் அவள் கன்னத்தில் முத்தம் வைத்துவிட்டு பாய்மா என சிட்டாய் பறந்து சென்றாள் கல்லூரிக்கு. இது எப்பொழுதும் நடக்கும் ஒன்றுதான். எந்த விஷயமானாலும் கண்ணனின் புகைப்படத்தின் முன் அவன் எதிரில் இருப்பது போல் பேசிக் கொண்டிருப்பர். அவனின் புகைப்படமும் அவர்கள் சொல்லும் விஷயத்திற்கேற்ப முகம் மாறும் என்பதே இருவரின் நம்பிக்கை. இரு பாலர் படிக்கும் சென்னையிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற கல்லூரியில் முதல் நாள் அடியெடுத்து வைத்தாள் ராக்ஷிதா. வசதி படைத்த பிள்ளைகள் படிக்கும் கல்லூரிதான் இருந்தும் அவளுக்கு அது ஒன்றும் பெரிய வித்தியாசமாக தெரியவில்லை. வசதி என்பது பணத்தால் வருவதல்ல, அது மனதால் வருவது என அவள் அன்னை சொன்ன பாடம் எங்கும் கடைப்பிடிப்பாள். தனக்கு தந்தை இல்லை, தாய் தையல் தொழில் செய்துதான் தன்னை வளர்த்தார். இப்போதும் அவர்களது உழைப்பால் தான் இந்த கல்லூரியில் படிக்கிறேன் என எந்தவித தயக்கமும் இன்றி கூறுவாள். அது அவளுக்கு பெருமையான விஷயம். இதில் மறைப்பதற்கு என்ன இருக்கிறது என்பது அவள் எண்ணம். ஏற்றத்தாழ்வின்றி அனைவருடனும் சகஜமாகத்தான் பழகி வந்தாள். ஆனால் அவளுடன் பேசி பழக அனைவருமே தயாராக இல்லை. பணம் அதிகம் புரளும் இடத்தில் குணம் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அவளுடன் சில நண்பர்கள் மட்டுமே பேசி பழகி வந்தார்கள். பலர் அவளுடன் பேசுவதை கௌரவ குறைச்சலாகவே எண்ணி தள்ளி நின்றனர். அதை பற்றியெல்லாம் அவள் கவலைப்படவே இல்லை. நன்றாக படித்தால் ஆடை வடிவமைப்பு துறையில் என்னென்ன புதுமைகள் உண்டோ அதையெல்லாம் முயற்சி செய்து பார்த்தாள். தாயும் மகளும் கிடைக்கும் நேரமெல்லாம் எப்படி தொழிலை விருத்தி செய்வது, புதுவித வடிவங்கள் எப்படி வடிவமைப்பு செய்வது என பலவாறும் பேசி பேசியே பொழுதை கழித்தனர். கல்லூரி படிப்பில் முதலாம் ஆண்டை வெற்றிகரமாக நிறைவு செய்தவள் இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்தாள். இரண்டுமே ஆண்டு தொடக்கத்தில் அவளது கல்லூரியில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட இவளது துறையின் சார்பில் இவளை பாட சொல்ல இவளோ முடியவே முடியாது என கூறிவிட்டாள். வீட்டுக்கு வந்து தாயிடம் இதை பற்றி சொல்ல ராதாவோ அவளை ஊக்கப்படுத்தி பாட சொல்ல அவளும் சரி பாடிதான் பார்ப்போம் என முடிவெடுத்தாள். ராதாவிற்கு குரல் வளம் எப்படி இனிமையாக இருக்குமோ அதே போல் ராக்ஷிதாவிற்கும் நல்ல குரல் வளம் உண்டு. ஆனால் பெரும்பாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டாள். எப்பொழுதும் தாயை பாட சொல்லி அந்த இனிமையில் தான் லயித்திருப்பாள். மறுநாள் தான் பாடுவதாக முடிவெடுத்ததை கூறுவதற்காக கல்லூரியின் மாணவ தலைவனை சந்திக்க சென்றாள். அவன் ரிஷிகேஷ். அந்த கல்லூரியில் கணினி துறையில் முதுகலை பட்டம் படிக்கும் கல்லூரியின் பேரழகன். விரல் விட்டு எண்ணக்கூடிய பணக்காரர்கள் வரிசையில் அவன் குடும்பமும் உண்டு. வசதியான வீட்டு பையன் என்றால் சொல்லவா வேண்டும். நல்ல நிறம், கலையான முகம், எப்பொழுதும் குறும்பும் சிரிப்பும் கும்மாளமாக இருப்பவன். அவனின் அழகிற்கும் வசதிக்கும் மயங்காத பெண்களே இல்லை. அப்படி ஒரு பேரழகன் அவன். கல்லூரி மாணவ தலைவன், படிப்பிலும் படிச்சுட்டி. கல்லூரி மாணவ தலைவன் பதவி என்பதை சும்மா ஒன்றும் அவனிடம் கொடுத்துவிடவில்லை. அதற்கேற்ப ஆளுமை திறனும் ஒருங்கிணைக்கும் பண்பும் அவனிடம் நிறைந்து காணப்பட்டது. கடந்த 3 ஆண்டுகளாக அவன்தான் இந்த பதவியில் நீடித்திருக்கிறான். அதுவும் யாருடனும் எந்த போட்டியும் இல்லாமல், அழகுக்கும் அறிவிற்கும் வசதிக்கும் எந்தவித குறைவும் இல்லாமல் இருக்கும் அவனை அடையவே அங்கு பல பெண்கள் முயற்சித்துக் கொண்டிருந்தனர். பெண்கள் விஷயத்திலெல்லாம் அவன் ஸ்ரீராமன் தான். நட்பு என்ற எல்லைக்குள் மட்டுமே அவனின் பழக்கம் இருக்கும் பெண்களிடம். அவள் நேராக கலை நிகழ்ச்சிகள் ஒத்திகை பார்க்கும் இடத்திற்கு சென்று யார் பிரசிடென்ட் என்று விசாரிக்க அவளை ரிஷிகேஷ் இருக்கும் இடத்திற்கு அனுப்பி வைக்க அங்கே சென்றவள் யார் ரிஷி என்பது தெரியாமல் எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே ரிஷிகேஷ் யாரு என்று கேட்க அனைவரும் அதிர்ச்சியாகி தாங்கள் செய்து கொண்டிருந்த ஒத்திகையை நிறுத்திவிட்டு அனைவரும் ஒரு சேர அவளை பார்த்தனர். பின்னே கல்லூரியை பின்னால் சுற்றும் ஆணழகனை தெரியாமல் இருக்கிறாளே என்ற அதிர்ச்சிதான். என்ன, யார் ரிஷிகேஷன் தானே கேட்டேன், எல்லாரும் இப்படி பார்க்கறாங்க என அவள் சுற்றி சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள் அனைவரின் உரைநிலையையும். சொல்லுங்க, நான் தான் ரிஷிகேஷ் என்ற ரிஷியின் குரல் கலைத்தது. அனைவரும் தங்கள் விட்ட பணியை மீண்டும் தொடர அவன் அவளின் அருகில் வந்து, சொல்லுங்க, நான் தான் ரிஷிகேஷ், என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க என கேட்க அவளோ, கல்ச்சுரல்ஸ் ப்ரோக்ராமில் எங்கள் டிபார்ட்மெண்ட் சார்பாக நான் சிங்கிங் காம்படிஷனில் கலந்துக்கலாம்னு இருக்கேன், அதான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம்னு வந்தேன் என்று சொல்ல அவனும் சரி பாடி காட்டுங்க, நல்லா இருந்தா உங்கள் பேரையும் சேர்த்துக்கிறேன் என சொல்ல அவளும், வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே, விடியும் பூமி அமைதிக்காக விடியவே, மண்மேல் மஞ்சள் வெளிச்சம் விழுகவே, மலரை சோம்பல் முறித்து எழுகவே, குழந்தை விழிக்கட்டுமே, தாயின் கதகதப்பில் உலகம் விடியட்டுமே, பிள்ளை சிறுமுக சிரிப்பில் என அவள் பாடிய கானத்தில் அவ்விடமே ஸ்தம்பித்து போய்விட்டது. அத்துணை இனிமையான குரல் வளம், அதுவும் வலி நிறைந்த அந்த பாடலின் எதிரொலி அவளின் குரலில் அப்படியே அங்கு இருப்பவர்களின் நெஞ்சத்தில் அந்த வலியை ஊடுருவ செய்தது. அனைவருக்கும் அவளின் குரல் வளம் பிடித்திருந்தது என்றால் ரிஷிக்கோ அவளையே பிடித்திருந்தது. பெரும்பாலும் பெண்கள் வந்து அவனிடம் பேசும்போது சற்று வளைச்சலாகவே தான் பேசுவார்கள். அவனுடன் பேசிக்கொண்டிருக்கும் நேரத்தை நீட்டிப்பதற்காகவே தேவையில்லாததை பேசிக்கொண்டிருப்பார். அவர்களின் நடுவே இவள் சற்று வித்தியாசமாக தோன்றினாள். முதலில் தான் யாரென்றே தெரியவில்லை. இதுவரை தன்னை பற்றி அவள் தெரிந்து வைத்திருக்கவில்லை என்றால் தான் அவ்வளவு முக்கியமான நபராக அவளுக்கு தோன்றவில்லை. இரண்டாவது, இங்கு வந்ததும் வேறு எதை பற்றியும் பேசாமல் நேரடியாக வந்த விஷயத்தை கூறிவிட்டாள். கட்டி போடும் குரல் வளம் அவன் மனதை அவளிடம் முட்டி போட்டு சரணடைய வைத்துவிட்டது. பாடி முடித்ததும் அங்கிருந்த அனைவரும் அவளை பாராட்டும் விதமாக கரகோஷம் எழுப்ப அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தாள் ரிஷியிடம். என்னோட குரல் ஓகே தானே, நான் மேடையில் பாடலாமா என கேட்க அத்தனை நேரம் கனவில் இருந்தவன் அவளின் வாய்மொழியில் நடப்பிற்கு வர அவளின் கேள்வியில் ரொம்ப அருமையா பாடுறீங்க, நல்ல குரல் வளம், தாராளமா போட்டியில் கலந்துக்கலாம், உங்களுக்கு தான் முதல் பரிசு கிடைக்கும், உங்க பேர் என்ன என அவன் கேட்க அவன் பாராட்டில் மனம் மகிழ்ந்தவள் ராஷிகாஸ்ரீ என பதிலுரைத்தாள். ஏனோ அவள் பெயர் கூட அவனுக்கு அத்துணை பிடித்தமாக இருந்தது. இப்படி ஒரு பெயரை நான் கேள்விப்பட்டதே இல்லை, ஆனால் ரொம்ப அழகா இருக்கு என அவளின் பெயரை சிலாகித்து அவன் கூற, என் அம்மா அப்பாவின் முதல் எழுத்தை சேர்த்து வச்சிருக்காங்க, ராதா கண்ணனின் முதல் எழுத்து என அவள் விளக்கம் கொடுத்தாள். அனைவரும் அவனுடன் பேச வேண்டும் என நேரத்தை நீட்ட பேச்சு கொடுப்பர் என்றாள். இவனோ அவளுடன் இருக்கும் நேரத்தை நீட்ட பேச்சு கொடுத்தான். உங்க அப்பா என்ன பண்றாங்க என கேட்க, எனக்கு அப்பா இல்லை, நான் சின்ன வயசாக இருக்கும்போதே இறந்துட்டாங்க, என் அம்மா தையல் வேலை செய்கிறாங்க என அவள் எவ்வித ஒளிவும் மறைவும் இன்றி கூற இந்த குணம் கூட அவளை அவள் பால் மேலும் சுண்டி இழுத்தது. ஹோ சாரி என அவன் மன்னிப்பு கேட்க, it's okay, கிளாஸுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் என கூறி விடை பெற்று சென்று விட்டாள் ராஷிகாஸ்ரீ. செல்லும் அவளையே பார்த்து கொண்டிருந்தவனின் மனம் அவள் பேரை திரும்ப திரும்ப உச்சரித்தது. கண்டதும் காதல் வரும் என்ற கூற்றை இத்தனை நாள் நம்பாமல் இருந்தான். நண்பர்கள் யாராவது இப்படி கூறினால் கூட அவர்களை கிண்டல் செய்து சிரிப்பான் என்று அவனை அப்படி ஒரு காதலில் விழுந்து விட்டான் ராஷிகா மீது. அதன் பின் அவளை சந்திக்க வேண்டிய புது புது காரணங்களை உருவாக்கினான்.
பயிற்சி செய்ய வேண்டும், ஒத்திகை பார்க்க வேண்டும் என அவள் பலவாறு காரணங்களை உருவாக்கினாலும் அவளோ அதற்கெல்லாம் பெரிதாக அசைந்து கொடுக்கவில்லை. கல்லூரி முடிந்ததும் சிறிது நேரம் மட்டுமே பயிற்சி செய்தவள் தாயுடன் வெளியில் செல்லும் வேலையிருக்கு, மருத்துவமனை கூட்டி செல்ல வேண்டும், கோவிலுக்கு செல்ல வேண்டும் என எதையாவது சொல்லிக்கொண்டே இருப்பாள். அதுதான் உண்மையும் கூட. தாயின் மீது அளவற்ற பாசம் வைத்திருக்கிறாள் என்பது மட்டும் அவனுக்கு புரிந்தது. நாளுக்கு நாள் அவன் காதலின் அளவு அதிகமாகிக் கொண்டே போக அதை அவளிடம் தெரிவித்துவிட வேண்டும் என்ற முடிவிற்கு வந்தான்.